துதி நாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து துதித்திருப்போம், தூயவரில் மகிழ்ந்திருப்போம். துதி நாடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து துதித்திருப்போம், தூயவரில் மகிழ்ந்திருப்போம். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் ஒரு மகிமையின் ஆடை அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது ஆதாமுக்கும் ஏவாளுக்கும். அது அவர்களுக்கு தெரியலை, அந்த மகிமையின் ஆடை இழந்து போனார்கள் கீழ்ப்படியாமையினால். அதில் பார்த்திங்கன்னா ஆதாமும் அவன் மனைவிய மனைவியாகி இருவரும் நிர்வாணிகளாக இருந்து வெட்கப்படாதிருந்தார்கள். அப்போ அவங்க நிர்வாணி அப்படின்னு அவங்களுக்கு தெரியலை, வெட்கப்படாமல் இருந்தாங்க. அப்படின்னா அவங்க என்ன ஆடை ஆண்டவர் அவங்களுக்கு அணிவிச்சிருந்தாருன்னா மகிமையின் ஆடை. நம்ம ஒவ்வொருவருக்கும் கூட ஆண்டவர் அந்த மகிமையின் உடையைத்தான் நமக்கு தரப்போகிறாரு. நம்ம இறந்த பிறகு நம்ம பரலோகத்துக்கு போகும்போது அவர் தரப்போகிறது இந்த மகிமையின் உடை. அந்த மகிமையின் உடையை நாம் பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? ஆமென்.